Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை வந்து தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அஞ்சல் வழி பிரசாதம் முன்பதிவு செய்வதற்கான தகவல்களை தான் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ண போகிறோம். சரி வாங்க நேரடியாக வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம இது சம்மந்தமான வீடியோவை ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் கூடுதலாக என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு கோவில்லையும் என்னென்ன பிரசாதங்கள் வந்து கொடுக்குறாங்கன்ற தகவலை வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இணையதளம் மூலமாகவும் வந்து நீங்கள் முன்பதிவு செய்து கோவில் பிரசாதங்களை வாங்கிக்கலாம். முன்பதிவு செய்வது எப்படி என்ற தகவலையும் வந்து நான் உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஓவர் வியூவாக சொல்லிடுறேன். அனைத்து கோவில்களுக்குமே வந்து இதே ப்ரொசீஜரில் தான் வந்து நீங்கள் முன்பதிவு செய்து பிரசாதத்தை வந்து இணையதளம் மூலமாக வந்து வாங்கணும். மொத்தம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 44 கோவில்களுடைய பிரசாதங்களை நம்ம முன்பதிவு செய்து வாங்க முடியும். மொத்தம் வந்து இதில் ஃபஸ்ட்டு பேஜில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 10 கோவில்களுடைய லிஸ்ட்டை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. முதல் கோவில் அருள்மிகு பார்த்தசாரதி சுவாமி திருக்கோவில், திருவல்லிக்கேணி. இந்த லிங்கை, முன்பதிவுன்ற லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரீடைரக்ட் ஆகிடும். மேலே பாருங்கள், அருள்மிகு பார்த்தசாரதி சுவாமி திருக்கோவில், சென்னை. இந்த இடத்துல உங்களை பற்றின டீட்டெயில்ஸ், பேசிக் டீட்டெயில்ஸு, உங்களுடைய லொக்கேஷன் இதெல்லாம் வந்து கொடுத்ததுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டணம், உங்களுக்கு வந்து இந்த முன்பதிவில் என்னென்ன பிரசாதம் கிடைக்கும்ன்ற தகவலை இங்கே கொடுத்துருக்காங்க. குங்குமம், மஞ்சள், புகைப்படம். இதோட விலை வந்து 80 ரூபாய். அடுத்து வந்து டெலிவரி சார்ஜஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இருக்கிற ஏரியாவை பொறுத்து டிஃபர் ஆகும். அதிகபட்சமாக வந்து 100 ரூபாய்க்குள்ளே வந்து உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? வேணும்னா வந்து இப்போ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நான் ஒரு பின்கோடு சாம்பிளுக்கு போடுறேன். 41 ருபீஸ் வந்து உங்களுக்கு சர்வீஸ் சார்ஜ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இந்த 80 + 40 121 உங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்து பேமெண்ட் பண்ணிவிட்டு கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கலாம். அடுத்து போஸ்டர்லேருந்து வந்து உங்களுக்கு ஃபாலோ பண்ணி உங்கள் வீட்டுக்கே வந்து இந்த பிரசாதம் வந்து உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். உங்களுக்கும் பதிவு பண்ணிக்கலாம், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸுக்கும் வந்து நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். இங்கேயே முன்பதிவு வகை வந்து உங்களுக்கு 2 கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா? இந்த இடத்துல உங்களுடைய நம்பர், இந்த இடத்துல உங்களுடைய யாருக்கு ரிசீவ் ஆகணுமோ அவங்களுடைய நம்பரும் இமெயில் ஐடியும் கொடுத்து நீங்கள் முன்பதிவு செஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் ஒவ்வொரு கோவிலுக்குமே இதுதான் ப்ரொசீஜர். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பார்த்தசாரதி சுவாமி கோவிலில் என்னென்ன பிரசாதம் கொடுக்குறாங்க அப்படின்றத தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வடபழனி முருகன் ஆலயம். இந்த ஆலயத்தில் என்ன கொடுக்குறாங்கன்னா விபூதி 15 கிராம், முருகர் படம் 10 கிராம்.
உங்களுக்கு கட்டணம் வந்து 20 rupees வந்து உங்களுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. டெலிவரி சார்ஜ் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அடுத்த கோவில் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவில், சோளிங்கர். அஞ்சல் வழியில் திருக்கோவில் பிரசாதம் என்னென்ன கொடுக்குறாங்கன்னா கல்கண்டு 100 கிராம், முந்திரி 25 கிராம், திராட்சை 50 கிராம், குங்குமம் 10 கிராம், சுவாமி படம், அதோட வெயிட்டு அங்கே மென்ஷன் பண்ணுறாங்க 5 கிராம். மொத்தமாக வந்து உங்களுக்கு 190 கிராம் வந்து உங்களுக்கு வரும் பிரசாதத்துடைய அந்த வெயிட்டு. எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னா 145 ரூபாய் வந்து உங்களுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. டெலிவரி சார்ஜஸ் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்த ஆலயம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், மலைக்கோவில், திருத்தணி. குங்குமம், விபூதி, புகைப்படம். இதோட மொத்த வெயிட்டு 15 கிராமு. கட்டணம் 100 ரூபாய். அருள்மிகு தேவி கருமாரியம்மன் திருக்கோவில், திருவேற்காடு. என்னென்ன கொடுக்குறாங்கன்ற டீட்டெயில் வந்து நமக்கு இங்கே கொடுக்கல. ஆனால் வெயிட் வந்து உங்களுக்கு 25 கிராமுக்கு உண்டான பிரசாதம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதோட கட்டணம் 50 ரூபாய். அடுத்து அருள்மிகு காமாட்சி அம்மன் திருக்கோவில், மாங்காடு. இதில் வந்து உங்களுக்கு குங்குமம் பிரசாதம் 30 கிராம் கொடுக்குறாங்க. கட்டணம் 30 ரூபாய். இதுக்கும் டெலிவரி சார்ஜ் வந்து உங்களுக்கு 50 rupees, 60, 70 அந்த ரேஞ்சில் தான் வந்து வரும். அடுத்த ஆலயம் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவில், சின்ன காஞ்சிபுரம். அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவில், சின்ன காஞ்சிபுரம். என்னென்ன பிரசாதம் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா மஞ்சள் காப்பு, குங்குமம், புகைப்படம் ஒன்று. இதோட கட்டணம் வந்து 100 ரூபாய். அடுத்த ஆலயம் வந்து அருள்மிகு சுகவனேஸ்வரர் சுவாமி திருக்கோவில், மேட்டு அக்ரஹாரம், சேலம். இந்த ஆலயத்தில் என்னென்ன பிரசாதங்கள் கொடுக்குறாங்கன்ற தகவலை வந்து நம்ம பார்க்கலாம். விபூதி 10 கிராம், குங்குமம் 10 கிராம், சுவாமி படம் மொத்தமாக வந்து உங்களுக்கு 30 கிராம். கட்டணம் வந்து 20 ரூபாய். டெலிவரி சார்ஜஸ் வந்து உங்களுக்கு தனியாக ஆகும். அடுத்த ஆலயம் அருள்மிகு நரசிம்ம சுவாமி திருக்கோவில், நாமக்கல் பேருந்து நிலையம், நாமக்கல். அஞ்சல் வழி பிரசாதம் மொத்த கிராம் 260 கிராம். ஆஞ்சநேயர் வடை 5 எண்ணிக்கை, மஞ்சள் மற்றும் குங்குமம் 2 பாக்கெட், சுவாமி படம் லேமினேட் செய்தது ஒன்று, செந்தூரம் ஒன்று, சிறிய டப்பா, கயிறு ஒன்று, தல வரலாறு புத்தகம் ஒன்று. மொத்த கட்டணம் வந்து உங்களுக்கு 200 ரூபாய் வந்து உங்களுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. டெலிவரி சார்ஜஸ் வந்து உங்களுக்கு தனி. அடுத்த ஆலயம் அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோவில், மலைக்கோயில், திருச்செங்கோடு.
இந்த ஆலயத்தில் என்னென்ன பிரசாதங்கள் கொடுக்குறாங்கன்னா, பிரசாதம் மொத்த எடை வந்து 280 கிராமு, குடும்ப அர்ச்சனை ரூபாய் 50, விபூதி மற்றும் குங்குமம் ரூபாய் 15, ஸ்தல வரலாறு புத்தகம், அர்த்தநாரீஸ்வரர் சுவாமி புகைப்படம் சட்டத்துடன் ரூபாய் 80, அர்த்தநாரீஸ்வரர் சுவாமி புகைப்படம் லேமினேட் செய்யப்பட்டது. மொத்தமாக கட்டணம் வந்து உங்களுக்கு 250 ரூபாய் வந்து வசூலிக்கிறாங்க. விநியோக கட்டணம் வந்து, அதாவது டெலிவரி சார்ஜஸ் வந்து உங்களுக்கு தனியாக கூட வரும். அடுத்த ஆலயம் வந்து நம்ம பார்க்கலாங்களா? இது வரைக்கும் வந்து 10 ஆலயம், அந்த ஆலயங்களில் என்னென்ன பிரசாதங்கள் கொடுக்குறாங்க, அதோட கட்டணம் பற்றிய விவரங்களை வந்து நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க. அடுத்த ஆலயம் குறித்த தகவல்களை பார்க்கலாம். அருள்மிகு வனபத்ரகாளியம்மன் திருக்கோவில், தேவி கோட்டம், தேக்கம்பட்டி. இந்த ஆலயத்தில் என்னென்ன பிரசாதங்கள் கொடுக்குறாங்கன்ற தகவல் இதோ. விபூதி, குங்குமம் மற்றும் அம்மன் புகைப்படம். இதோட கட்டணம் 50 ரூபாய். அடுத்த ஆலயம் அருள்மிகு மாசாணியம்மன் திருக்கோவில், ஆனைமலை. இந்த ஆலயத்தில் என்ன பிரசாதம் கொடுக்குறாங்க அப்படின்னா, மஞ்சள், குங்குமம், விபூதி, மொத்த எடை 30 கிராம், கட்டணம் 10 ரூபாய். இதற்கு டெலிவரி சார்ஜஸ் வந்து உங்களுக்கு 40 ரூபாய் அல்லது 60, 70 உங்களுடைய ஊரை பொறுத்து சார்ஜ் பண்ணுவாங்க. கட்டணம் கம்மியாக இருக்குன்னு டெலிவரி சார்ஜ் வந்து உங்களுக்கு கம்மியாகாது. அடுத்த ஆலயம் வந்து அருள்மிகு விநாயகர் திருக்கோயில், ஈச்சனாரி. இந்த ஆலயத்தில் என்ன பிரசாதம் வந்து நமக்கு கொடுக்குறாங்கன்ற தகவல் இதோ. பிரசாதத்துடன் விநாயகர் புகைப்படம் உங்களுக்கு கிடைக்கும். கட்டணம் 61 ரூபாய். அடுத்து அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், மருதமலை. இதோட கட்டணம் 66 ரூபாய். என்ன பிரசாதம் கொடுக்குறாங்கன்ற தகவல் வந்து நமக்கு இல்லை. அதோட எடை வந்து 100 கிராம். அடுத்த ஆலயம் அருள்மிகு வாழைத்தோட்டத்து ஐயன் திருக்கோவில், we Ayyampalayam, Samalapuram, Tiruppur. புற்றுமண் நீர் பிரசாதம் 20 கிராம். இதோட கட்டணம் வெறும் 4 ரூபாய். ஆனால் வந்து உங்களுக்கு டெலிவரி சார்ஜஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 40 ரூபாய் வந்து வரும். அடுத்த ஆலயம் வந்து அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், காங்கேயம், சிவன்மலை. இந்த ஆலயத்தில் உற்சவர் படம் மற்றும் விபூதி 10 கிராம், குங்குமம் 10 கிராம், கட்டணம் வந்து 15 ரூபாய். அடுத்த ஆலயம் அருள்மிகு சங்கமேஸ்வரர் திருக்கோவில், பவானி, ஈரோடு.
விபூதி, குங்குமம், வில்வம் இலை, சுவாமி படம். மொத்தமாக வந்து உங்களுக்கு 35 கிராம் எடை வருது. கட்டணம் 15 ரூபாய். அடுத்த ஆலயம் அருள்மிகு பண்ணாரி அம்மன் திருக்கோவில், பண்ணாரி. இந்த ஆலயத்தில் என்னென்ன பிரசாதங்கள் கொடுக்குறாங்க? குங்குமம், விபூதி, பண்ணாரி அம்மன் புகைப்படம் இதெல்லாம் கொடுக்குறாங்க. இதோட மொத்த எடை 25 கிராம். கட்டணம் 15 ரூபாய். அடுத்த ஆலயம் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில், புன்னைநல்லூர், தஞ்சாவூர். இந்த ஆலயத்தில் என்னென்ன பிரசாதங்கள் பக்தர்களுக்கு வழங்குறாங்கன்ற தகவல் இதோ. விபூதி மற்றும் குங்குமம் பிரசாதம் 20 கிராம், விபூதி 10 கிராம், குங்குமம் 10 கிராம், கட்டணம் 20 ரூபாய். அருள்மிகு ஆபத் சகாயேஸ்வர சுவாமி திருக்கோவில், ஆலங்குடி. இந்த ஆலயத்தில் என்னென்ன பிரசாதங்கள் வழங்குறாங்க? விபூதி, குங்குமம், புகைப்படம், சிறிய படம், மொத்தம் 50 கிராம். இதோட கட்டணம் 50 ரூபாய். இதுவரை நம்ம இந்த 10 ஆலயங்களுடைய பிரசாத விவரங்களை பார்த்துருந்தோம். அடுத்து அருள்மிகு வெங்கடஜலபதி சுவாமி திருக்கோவில், ஒப்பிலியப்பன் கோவில், திருநாகேஸ்வரம், கும்பகோணம் வட்டம். இந்த ஆலயத்தில் என்னென்ன பிரசாதம் பக்தர்களுக்கு வழங்குறாங்க? அஞ்சல் பிரசாதம் 50 கிராமு. ஒவ்வொரு பிரசாதம் கிட்டு விலை 200, தபால் பேக்கிங்னு கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன வரும் அப்படின்ற தகவல் வந்து நமக்கு தெரியலை. முன்பதிவு செய்து என்னென்ன பிரசாதம் வந்து நமக்கு கொடுக்குறாங்கன்ற தகவலை நான் கூடிய சீக்கிரம் வீடியோவாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அடுத்து அருள்மிகு நாகநாத சுவாமி திருக்கோவில், திருநாகேஸ்வரம், திருநாகேஸ்வரம் முன்பதிவு. விபூதி, குங்குமம், புகைப்படம், மொத்த எடை 20 கிராம், கட்டணம் 15 ரூபாய். அருள்மிகு சுவாமிநாத சுவாமி திருக்கோவில், சுவாமிமலை, கும்பகோணம். விபூதி குங்குமம் 10 கிராம், கட்டணம் 15 ரூபாய். அடுத்து அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோவில், மேல்மலையனூர். இந்த ஆலயத்தில் பக்தர்களுக்கு வழங்கப்படும் பிரசாதம் விபூதி, குங்குமம், புற்றுமண், அம்மன் முடிக்கயிறு, அம்மன் படம் சிறியது, கட்டணம் 10 ரூபாய். அடுத்து அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில், திருவண்ணாமலை. விபூதி, குங்குமம், வில்வம், புகைப்படம், மொத்த எடை 9 கிராம், கட்டணம் 10 ரூபாய். அருள்மிகு கல்யாண வெங்கடரமண சுவாமி திருக்கோவில், கரூர். மஞ்சள் பிரசாதம் 40 கிராம், மஞ்சள் தூள், கல்கண்டு, பெருமாள் படம், கட்டணம் 19 ரூபாய். அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோவில், ஸ்ரீரங்கம்.
கல்கண்டு மஞ்சள் பிரசாதம் 50 கிராம், கட்டணம் 19 ரூபாய். அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில், சமயபுரம். பக்தர்களுக்கு வழங்கப்படும் பிரசாதம் குங்குமம், விபூதி, மஞ்சள் மற்றும் அம்மன் படம், கட்டணம் 30 ரூபாய். அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோவில், திருச்சிராப்பள்ளி. பக்தர்களுக்கு வழங்கப்படும் பிரசாத பொருட்கள் விபூதி, குங்குமம், சுவாமி அம்பாள் படம், கட்டணம் 30 ரூபாய். அருள்மிகு வெக்காளியம்மன் திருக்கோவில், உறையூர், திருச்சிராப்பள்ளி. பக்தர்களுக்கு வழங்கப்படும் பிரசாத பொருட்கள் விபூதி, குங்குமம், மஞ்சள் தூள், லேமினேட் பாக்கெட் சைஸ் அம்மன் புகைப்படம், மொத்த எடை 50 கிராம், கட்டணம் 30 ரூபாய். அடுத்து அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில், மதுரை. பக்தர்களுக்கு வழங்கப்படும் பிரசாத பொருட்கள் பிரசாதம் மற்றும் அஞ்சல் கட்டணம், மொத்த எடை 82 கிராம், கட்டணம் 100 ரூபாய். அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், திருப்பரங்குன்றம். வேல் அபிஷேக பிரசாதம் 100 கிராம், கட்டணம் 140 ரூபாய். அருள்மிகு கூடலழகர் திருக்கோவில், மதுரை. பக்தர்களுக்கு வழங்கப்படும் பிரசாத பொருட்கள் குறித்த விவரங்கள்: குங்குமம், பிரசாதம், சுவாமி படம், மொத்த எடை 50 கிராம், கட்டணம் 120 ரூபாய். அருள்மிகு கள்ளழகர் திருக்கோவில், அழகர் கோவில். பக்தர்களுக்கு வழங்கப்படும் பிரசாத பொருட்கள் இதோ. திருக்கோவில் பிரசாதம் 330 கிராம், கட்டணம் 170 ரூபாய். என்னென்ன பொருட்கள் பிரசாதமாக வழங்குறாங்க என்ற தகவல் கிடைக்கல. வீடியோவாக நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். அருள்மிகு முருகன் திருக்கோவில், சோலைமலை மண்டலம், அழகர் கோவில். பிரசாதமாக வழங்கப்படும் பொருட்கள் குறித்த விவரங்கள் இல்லை. Packet contain the following items 70. திருக்கோவில் பிரசாதத்துடைய எடை 120 கிராம், கட்டணம் 140 ரூபாய். அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில், பழனி. பக்தர்களுக்கு வழங்கப்படும் பிரசாத பொருட்கள் பஞ்சாமிர்தம் முன்பதிவு 605 கிராம் பஞ்சாமிர்தம், ராஜ அலங்கார புகைப்படம் ஒன்று, மொத்த கட்டணம் 145 ரூபாய். அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோவில், ராமேஸ்வரம். பக்தர்களுக்கு வழங்கப்படும் பிரசாத பொருட்கள் கோடி தீர்த்தம் 100 மில்லி, கற்கண்டு பிரசாதம், அம்பாள் புகைப்படம், விபூதி, குங்குமம் பிரசாதம், மொத்த எடை 215 கிராம், கட்டணம் 145 ரூபாய். அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில், இருக்கன்குடி. பக்தர்களுக்கு வழங்கப்படும் பிரசாத பொருட்கள் விபூதி, குங்குமம் மற்றும் அம்மன் புகைப்படம், கட்டணம் 9 ரூபாய். அருள்மிகு அடைக்கலம் காத்த ஐயனார் மற்றும் பத்ரகாளியம்மன் திருக்கோவில், மடப்புரம்.
பக்தர்களுக்கு வழங்கப்படும் பிரசாத பொருட்கள் விபூதி குங்குமத்துடன் அம்மன் புகைப்படம், கட்டணம் 120 ரூபாய். அருள்மிகு திருமலைக்குமார சுவாமி திருக்கோவில், பன்மொழி. பக்தர்களுக்கு வழங்கப்படும் பிரசாத பொருட்கள் குறித்த விவரங்கள்: விபூதி 10 கிராம், கட்டணம் 50 ரூபாய். அடுத்து அருள்மிகு திருக்குற்றாலநாத சுவாமி திருக்கோவில், குற்றாலம், தென்காசி. பக்தர்களுக்கு வழங்கப்படும் பிரசாத பொருட்கள் குறித்த விவரங்கள்: விபூதி குங்குமம் 10 கிராம், கட்டணம் 10 ரூபாய். அருள்மிகு சங்கரநாராயண சுவாமி திருக்கோவில், சங்கரன் கோவில். பக்தர்களுக்கு வழங்கப்படும் பிரசாத பொருட்கள் விபூதி, குங்குமம், புற்றுமண், மொத்த எடை 15 கிராம், கட்டணம் 50 ரூபாய். அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், திருச்செந்தூர். பக்தர்களுக்கு வழங்கப்படும் பிரசாத பொருட்கள் குறித்த விவரங்கள்: பன்னீர் இலை விபூதி பிரசாதம் 160 கிராம், இலை திருநீறு, புட்டமுது 100 கிராம், மூலவர் மற்றும் சண்முகர் புகைப்படம், கட்டணம் 120 ரூபாய். அருள்மிகு தாணுமாலயன் திருக்கோவில், சுசீந்திரம். பக்தர்களுக்கு வழங்கப்படும் பிரசாத பொருட்கள் குறித்த விவரங்கள்: தட்டை வடை மற்றும் விபூதி குங்குமம் பிரசாதம் 165 கிராம், தட்டை வடை 10 எண்ணிக்கை, விபூதி குங்குமம், ஆஞ்சநேயர் புகைப்படம், கட்டணம் 160 ரூபாய். 44 கோவில்களுடைய பிரசாத தகவல்கள், கட்டணம் குறித்த தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. இந்த தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.